இல்லை, அதான் தொடர்ந்து இந்த அச்சுறுத்தல் வந்து ஃபாதருக்கு வந்துகிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக வந்து போஸ்டர் மேலே போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன இதுக்கான அடுத்த கட்டது என்னவா இருக்கு?
சொல்லு.
அதாவது தொடர்ந்து அச்சுறுத்தல், உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கிறிஸ்தவ வன்னியர்கள் ஆல்ரெடி தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிணைஞ்சிட்டோம். தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம். இது வர்ற டிசம்பருக்குள்ளே எம்பிசி கொடுத்துருவாங்க கிறிஸ்டியன் வன்னியருக்கு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். முதலமைச்சரை நம்புகிறோம், திராவிட முன்னேற்றத்துக்காக முழுமையாக நம்புகிறோம். ஆனால் தொடர்ந்து அச்சுறுத்தல்களும் இருந்துக்கிட்டே இருந்து கிறிஸ்தவ வன்னியர்களுக்கு டிசம்பருக்குள்ளே எம்பிசி கொடுக்கலன்னா எங்கள் கூட்டமைப்பு மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைந்து, மாநாடு உங்களுக்கு தெரியும், அது மாதிரி மீண்டும் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து தனி கட்சி ஆரம்பித்து எல்லா தொகுதியிலையும் தனியாக போட்டியிட தயாராக உள்ளோம். எங்கள் கிறிஸ்தவ வன்னியர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 20% அதிகமாக இருக்கும். அதனால நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம். இது தொடர்ந்து அச்சுறுத்தல்லாம் நாங்கள் பயப்படுறவங்க இல்லை. கிறிஸ்தவ வன்னியர்கள் நாங்கள் ராஜராஜ சோழரோட பரம்பரை, ஓகேங்களா. நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து பொழப்பில்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். சிறுபான்மைன்னு சொல்லிட்டு ஹிந்துவா சிறுபான்மைன்ற பேரில் முழுமையாக வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தொடர்ந்து அச்சுறுத்தல் வந்தால் தனி கட்சி ஆரம்பித்து தனியாக எங்கள் ஃபாதர்களை எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் ஆக்குவோன்றதை இவ்விடத்தில் ஆணித்தரமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம்.
உங்கள் பேரும்
சுதாகர், கிறிஸ்தவ வன்னியர் கழகத்தோட தலைவர்.
அமைப்பு.